பாருங்க, அறநூறின் எக்ஸ் சதவீதம் என்பது நானூத்தி ஐம்பது எண்ணில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு? அறநூறுல எக்ஸின் மதிப்பு, எக்ஸ் சதவீத மதிப்பு அப்படிங்கிறதுனால எக்ஸ் பை ஹண்ட்ரடு அப்படிங்கும் போது இதெல்லாம் நம்ம சம் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்குது? நானூத்தி ஐம்பது கிடைக்குது. ஸோ இப்போ எக்ஸ் வேணுங்கிறதுனால எக்ஸை இந்த சைடு வச்சுக்கிட்டு இருக்க எல்லா நம்பர்ஸும் என்ன பண்றோம், அந்த சைடு கொண்டு போவோம். அப்போ four fifty into hundred by six hundred போட்டு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ போயிடுது. ஓகேங்களா? த்ரீ டேபிளால போட்டோம் அப்படின்னா three two sorry two three are six, one three are three, one five three are fifteen. இப்போ இங்கே ஜீரோ. ஓகேங்களா? இப்போ ஒன் ஃபிஃப்டி பை டூ கிடைக்குதுங்களா? இப்போ two one two are two, seven two are fourteen, ஒன்று ஃபைவ் டூ ஆர் ஃபிஃப்டீன். அப்போ எழுபத்தி ஐந்து தான் என்னது? எழுபத்தி ஐந்து சதவீதம். ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் பாருங்க. ஒரு தொகையின் பன்னெண்டு சதவீதம் என்பது ஆயிரத்தி எண்பது எனில் அத்தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஒரு தொகை அப்படின்னா எந்த தொகை நமக்கு தெரியாது. ஒருவேளை இங்க நாலு ஆப்ஷன் இருந்தது, நாலு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா அந்த ஆப்ஷனை வச்சு எடுத்து போடலாம். ஓகேங்களா? இல்லை நம்ம அப்படியே போடணும் அப்படின்னா ஏதோ ஒரு தொகை அப்படிங்கிறதுனால எக்ஸு, எக்ஸோட பன்னெண்டு சதவீதம் சதவீதங்கிறதுனால பை ஹண்ட்ரடு எண்பது. இது நம்ம சம் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்பது கிடைக்குது நமக்கு. அப்ப எக்ஸ் தான் நமக்கு வேணும். எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு ஆயிரத்தி எண்பது இன்ட்டு ஈக்குவலுக்கு இந்த சைடு மாறுறதுனால ஹண்ட்ரட் மேலே வருது, பை டுவெல் வந்து கீழே வருது. சரிங்களா? இப்படி போடும் போது six two are twelve, five two are ten, zero, three two are six, two two are four, five two are ten, one three are three, three three are nine, one five three are fifteen, six three are eighteen, இப்போ ஜீரோ.